ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ராகி தோசையோட ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ராகி தோசைக்கு நம்ம எப்படி மாவு ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிற ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. அப்புறம் ராகியில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்டையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் ஒரு பாத்திரத்தில் அரிசி வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பு வந்து அரிசி ஊற வைப்போமோ எப்போவுமே மாவாட்டுறதுக்கு அந்த கப்பே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ராகி வந்து பார்த்திங்கன்னா 3 கப் ஆட் பண்ணுறேன். ஒரு கப்பு அரிசி, 3 கப்பு ராகி நான் ஆட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு ஆட் பண்ணுறேன். இவ்வளோ தான். 3 கப்பு ராகி ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். செம்ம தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்ல முருகலாக நமக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ராகியில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ரொம்ப இரும்பு சத்து வாய்ந்ததுங்க ராகி. கால்சியம் இதில் அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சுகரையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். வெயிட் லாஸ்க்கு இந்த ராகி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ராகியெல்லாம் வந்து நம்ம வந்து சேர்த்திக்கணும். கேழ்வரகுங்கிறது நம்ம அதிகமாக நம்ம வந்து சேர்த்திக்க வேண்டிய ஒரு பொருட்கள். அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் இந்த மாதிரி ராகி களி, ராகி மாவில் தான் மேக்ஸிமம் எல்லாருமே சாப்பிடுவாங்க. உடல் சூட்டையும் இது தணிக்கும். நிறைய பேர் வந்து ராகி வந்து ஹீட்டுன்னு நினைக்கிறாங்க. இல்லை, இது வந்து உடல் சூட்டையும் தணிக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா 5 to 6 hours நல்லா ஊற வச்சு எடுத்து நல்லா ஒரு 5 டைம்ஸ் நல்லா கழுவிட்டு கிரைண்டரில் போட்டாச்சு. மாவு ரெடி ஆகிட்டுருக்கு நமக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பற்களுக்கு ரொம்ப நல்லது, எலும்புகளும் நல்லா வலுப்படுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீடிங் மதர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பால் சுரக்கிறதும் இந்த ராகியில் நிறைய இருக்குங்க. நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா தாய்ப்பாலும் சுரக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா அரிசி ஆட்டி வச்சுட்டு மாவு ஆட்டி வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நல்லா வெளியில் வச்சுருந்திங்கன்னா சூப்பரான பக்குவத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டு கலக்கி தோசை ஊற்றிடலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றிடலாம். நல்லா முருகலாக ரோஸ்ட்டு மாதிரி வருதுங்க. செம்மையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா நல்லா முருகலான தோசை வந்தால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இது நல்லா முருகலாக வரும் தோசை, பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி வருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தைராய்டுக்கும் வந்து இதில் ஒரு நல்ல ஒரு இது தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மலச்சிக்கலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இதை வந்து சேர்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே தோசை ஊற்றியாச்சு. சூப்பராக நெய் எடுத்து ஊற்றினோமா சூப்பரான ராகி நெய் ரோஸ்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குது. குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான விஷயங்களை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளும் இதை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது ராகியில். ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ரொம்ப இரும்பு சத்து இருக்குது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். சூப்பரான முருகலான தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வர்ற மாதிரி செம்மையாக எங்களுக்கு வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க தோசை கருப்பாக இருக்குது அப்படின்னு சாப்பிட விரும்பலைன்னா இதை நம்ம டிசைனாக நம்ம தோசை ஊற்றி கொடுத்தோம்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. என் குட்டியும் சூப்பராக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி இந்த மாதிரி எல்லாம் நல்லாயிருக்கும். நடக்கலை சட்னி இந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். சாம்பார் மட்டும் கொஞ்சம் மேட்ச் ஆகாது இதுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா முருகலாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதை வந்து முருகலாக பிடிக்காது அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா ஊத்தப்பம் மாதிரியும் கொஞ்சம் பரத்தாமல் போட்டிங்கன்னா அந்த மெத்தடும் வரும், நமக்கு நல்லா வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொலஸ்ட்ராலே கிடையாதுங்க. கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு உடம்புலையும் கொலஸ்ட்ராலை வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா 100 கிராம் ராகியில் பார்த்திங்கன்னா 300 கிராம் வந்து பார்த்திங்கன்னா கலோரிஸ் நமக்கு இருக்குது. அதில் அவ்வளோ எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அதில். எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வர சூப்பரான ராகி ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tata, bye bye. Next ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன்.